Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பது. புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை எப்பொழுதும் உயர்த்தவே விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, ஆசீர்வதிக்கவே விரும்புகின்றார். இன்றும் கூட புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் நம்மை சிறந்திருக்கும்படி செய்ய விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதங்கள் யாருக்கு கிடைக்கும் கிடைக்கும்? ஒருவேளை கர்த்தரை சார்ந்து அவருடைய சித்தத்தின்படி செய்கின்ற அவருடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட உயர்ந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம்மை அவருடைய கரத்திலே தாழ்த்தி முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மை கர்த்தரிடம் அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும் என்று கெஞ்சும் பொழுது நமது கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். எனவே கர்த்தரின் கரத்தில் நம்மை முழுமையாய் அர்ப்பணித்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் எங்களை சிறந்திருக்க செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அப்படியாக செய்து கொண்டு இருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்கள், அனைத்து கிருபைகள், இரக்கங்கள் எல்லாவற்றிற்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, என்றென்றும் நீரே மகிமைப்படுவீராக. எங்கள் வாழ்விலே நீர் கர்த்தாவே எங்களோடு இடைப்பட்டு எங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் உயர்த்தி வருவதற்காக நன்றி அப்பா. இன்னும் எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். என்றென்றும் நீரே மகிமைப்பட வேண்டும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்கள் வாழ்க்கையை உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணித்து எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.